வாழ்க்கையில பெண் இல்லாம ஆண் இல்ல, ஆண் இல்லாம பெண் இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்களுக்கு ஆண்களை நல்லா புரிஞ்சுக்க தெரியும், ஆனா ஆண்களுக்கு பெண்களை புரிஞ்சுக்க தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா எப்போதும் பெண்கள் ஆண்களை புரிஞ்சுக்கிற மாதிரியே இருக்கும், புரியாத விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்கும். அதை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். பெண்களுக்கு தெரியாத ஆண்களுடைய குணங்கள் சிலதை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ஆண்களுக்கு சமைக்கிறது அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். பொதுவா சமைக்கிறது அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் பெண்களுக்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்கள் சமையல் மூலமா ஆண்களை கட்டி போடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே பெண்களை விட ஆண்கள் சமைக்க ஆரம்பிச்சாங்கன்னா பெண்களை விட அவங்க தான் நல்லா சமைப்பாங்க அப்படிங்கிறத ஆய்வுகளே சொல்லுது. முன்காலம் மாதிரி கிடையாது இப்போ. ஆண்கள் நிறைய பேரு தனியா வீடு எடுத்து தங்குற பழக்கம் வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது தனிமையில இருக்கிற அவங்க அவங்களுக்கு அவங்களே சமைக்கும் போது சமையல்ல வல்லுநர்களாவே மாறிடுறாங்க. பெண்களை விட ஆண்கள் அதிகமான உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். பொதுவா பெண்கள் தான் பேசும்போது உணர்ச்சி வசப்படுவாங்க, அழுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பெண்களை விட ஆண்கள் தான் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் அப்படிங்கிறத ஆய்வுகள் வெளிப்படுத்தியிருக்கு. ஆண்கள் அனைவரும் பெண்கள் உணர்ச்சி வசப்பட்டா அழுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே ஆண்கள் உணர்ச்சி வசப்பட்டவங்க, அவங்க அழுவாங்க. ஆனா அவங்க அழறது யாருக்குமே தெரியாது. அதுக்கு காரணம் என்னன்னா, ஆண்கள் நாலு பேருக்கு மத்தியில அழறத அசிங்கமாவும் இல்ல அவங்களுக்குள்ள இருக்கிற ஈகோ அதை தடுக்கவும் செய்யும். அடிக்கடி ஆண்கள் பெண்களை அதிகமா துன்புறுத்துவாங்க. ஆனா அதுல ஒரு காரணம் இருக்கும். அதுலயும் அவங்க உடுத்துற உடை, கூந்தல் அழகு, ஹீல்ஸ், பேசுற விதம், இந்த மாதிரி பல விஷயங்கள்ல அவங்க சில வார்த்தைகளால துன்புறுத்துவாங்க. இதுக்கு காரணம் அவங்க மேல இருக்கிற அதீதமான அன்பு தான் அப்படிங்கிறத பெண்கள் புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் நினைக்கிறாங்க ஆண்கள் எல்லாருக்குமே காம உணர்வு அதிகமா இருக்கும், எப்பவும் அதே சிந்தனையில இருப்பாங்க அப்படின்னு. உண்மையிலேயே ஆண்களை விட பெண்கள் தான் இந்த மாதிரியான சிந்தனைகள்ல அதிகமா இருப்பாங்க. ஆண்களோட ஹார்மோன்கள் காரணமா தான் அப்பப்ப அவங்களுக்கு இந்த மாதிரியான எண்ணங்கள் தூண்டும். இது ஆராய்ச்சியில கூட நிரூபிக்கப்பட்டிருக்கு. பொதுவா வாயாடுறது ஆண்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே வாயாடுற பெண்களை ஆண்களுக்கு எப்பவும் பிடிக்கும். ஆனா அதை வெளிக்காமிச்சுக்க மாட்டாங்க. அவங்கள திட்டும் போதும் சரி, கிண்டல் பண்ணும் போதும் சரி, வாயாடி அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அது அவங்களுக்கு பிடிச்சுதான் சொல்றாங்க. பெண்களை மாதிரியே சில ஆண்களுக்கும் வாயாட பிடிக்கும் அப்படிங்கிறதும் ஆராய்ச்சியில கண்டுபிடிக்கப்பட்ட ஒண்ணு.